Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Claina Tailoring நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கழுத்து பீஸ், அதாவது ஒரு சாதா ப்ளவுஸுக்கு, நார்மல் ப்ளவுஸுக்கு எப்படி கழுத்து பீஸ் வைக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். ஓகே பாருங்கள், நான் எப்போதுமே க நார்மல் ப்ளவுஸாக இருக்கட்டும், லைனிங் ப்ளவுஸாக இருக்கட்டும், முன்கழுத்து போடும்போது அந்த முன் சைடு வந்து கரெக்டாக பாக்ஸ் போட்டு தான் கழுத்து பீஸு நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அது போல் தான் இதுலேயும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டாவது என்ன விஷயம் என்ன விஷயம் ரெண்டாவதுன்னா, கழுத்து பீஸ் வந்து ஒன் இன்ச்சுக்கு நம்ம கழுத்து பீஸை எடுத்து வச்சுக்கிட்டோம். அடித்து வச்சுக்கிட்டு தான் நம்ம இப்போ கழுத்து பீஸை கால் இன்ச்சுக்கு கரெக்டாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு எண்டு வரையுமே நம்ம அந்த கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி விட்டு தான் நம்ம தைக்கணும். ஒரே அடியாக நம்ம அப்படியே சர்ருலாம் நம்ம கழுத்து பீஸ் தைச்சிட முடியாது. கழுத்து பீஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் நம்ம தைக்கிறதுக்கு. அதனால் பொறுமையாக ரொம்ப நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது போல் நம்ம தைக்கணும். மேக்ஸிமம் நிறைய பேர் கொஞ்சம் கூ அதிகமாகவே கிளாத் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. எண்பது வரும் அவங்களுக்கு அளவு, ஆனால் எழுபத்தஞ்சு தான் அவங்க கிளாத் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எடுத்து கொடுக்கும்பொழுது ஸ்ட்ரைட் பீஸ் தான் வரும். இப்போ நம்ம தச்சாச்சு, கழுத்து பீஸ் வச்சுட்டோம். பாக்கி எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை பொறுமையாக நிதானமாக பார்த்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா உள்ளே மடக்கிக்கிட்டு சுருட்டிக்கிட்டுலாம் ப்ளவுஸ் பிட்டு இருக்கும். அதனால் பார்த்து பொறுமையாக கட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ அந்த எட்ஜை மடக்கி வச்சு உள் சைடாக அந்த கழுத்து பீஸை உள் சைடாக வச்சு இது போல் மேலே படிமானம் தையல் போடணும். இப்படி தை படிமானம் தையல் நீங்கள் போடும்போது ரைட் சைடு வச்சு தான் நீங்கள் படிமானம் தையல் போடணும். அப்போ தான் நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்போதுமே நம்ம ப்ளவுஸ்லாம் தைச்சிருவோம், ஆனால் கழுத்து பீஸுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை பார்த்து இந்த மாதிரி நிதானமாக தான் நம்ம தையல் போடணும். நீங்கள் என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். கழுத்து பீஸ் எவ்வளோ ஈஸி அப்படின்றது உங்களுக்கு புரியும். கஷ்டம்தான். என்னுடைய வீடியோவில் நான் ஈஸியாக உங்களுக்கு கழுத்து பீஸ் வைக்கிற அளவுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். பாருங்கள், படிமான தையல் போடும்போது நம்ம ரைட் சைடு வச்சு ப்ளவுஸை ரைட் சைடு வச்சு மிஷினில் நம்ம போடணும். இப்போ இன்னொரு தையல், நெக்ஸ்ட் தையல் நம்ம வந்து அந்த கழுத்து பீஸ் எட்ஜி இருக்கும் பாருங்களா, அதில் நம்ம தையல் போடும்போது ராங் சைடு வச்சு தான் நம்ம தையல் போடணும். அப்போ தான் கரெக்டாக அந்த கழுத்து பீஸ் எட்ஜில் வந்து நம்ம தையல் போட முடியும். பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிகிற அளவுக்கு ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக நான் உங்களுக்கு கழுத்து பீஸ் வச்சு நான் காமிச்சிருப்பேன். நீங்கள் கழுத்து பீஸ் உங்களுக்கு வைக்க தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக கழுத்து பீஸ் வச்சிடலாம். அந்த அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த முன் போர்ஷன்லாம் அந்த கர்வ்ல எல்லாம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஓகே.